ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியோட சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு இன்றைக்கி நம்மளுக்கு ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத வசதி, கார் போகிற அளவுக்கு பாத வசதி இருக்குது. வீடு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள 2 கார் நிற்கிற அளவுக்கு வந்து பார்க்கிங் இருக்குது. 4 பைக் நிற்கிற அளவுக்கு இடம் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. வீட்டோட அமைப்பு ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம், ஒரு சாமி ரூம், பால்கனி இருக்குது, 3 பாத்ரூம் இருக்குது. நல்ல வீடு. டவுனுக்குள்ளேயே வந்து வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு இருக்குது. கடை, பஸ் ஸ்டாப், ஹாஸ்பிட்டல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 30 செகண்ட் டிஸ்டன்ஸில் வந்து உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி சென்டர் ஏரியாவில் இந்த வீடு இருக்குங்க. இதே மாதிரியே 2 வீடு இருக்குது. நீங்கள் கமர்ஷியலாக நீங்கள் வந்து ஆஃபீஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் மேலேயும் ஒரு ரூம்